வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. கொள்ளையடிப்போன் வள்ளலைப் போலே, கோவிலை இடிப்போன் சாமியைப் போலே வாழ்கின்றான். ஊழல் செய்பவன் யோகியன் போலே, ஊரை ஏய்ப்பவன் உத்தமன் போலே காண்கின்றான். மேலே இருக்கும் வரிகள் 1974இல் வெளிவந்த என் மகன் படத்தில் நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள் என்ற பாடலில் வருவது. சிவாஜி கணேசனுக்காக கண்ணதாசன் எழுதியது. அப்போது இருவரும் காமராஜரின் பழைய காங்கிரஸில் இருந்தார்கள். மேலே சொன்ன வரிகள் தமிழ்நாட்டில் யார் இருவரை குறிக்கும் என்பது அன்றைய நாளில் அனைவரும் அறிந்ததே. இந்த வரிகளையே 70களில் சிவாஜி கணேசன் மற்றும் கண்ணதாசனின் அரசியல் நிலைப்பாடு என்று சொல்லலாம். இது யார் பக்கம் நின்று யாரை சாடுகின்றது என்பதும் வெளிப்படை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு என்று ஒரு அரசியல் நிலைப்பாடு என்றதும் பல தீவிர அரசியல் பார்வையாளர்கள் எள்ளி நகையாடக்கூடும். ஆனால் அவர் அரசியலில் முக்கியமான ஒரு சக்தியாக விளங்கிய காலம் உண்டு என்பதை நம்மில் பெரும்பாலானவர்கள் மறந்துவிட்டோம். ஆட்சியை கைப்பற்றும் அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமாக இருக்கும் ஷார்ட் டைம் மெமரி லாஸ் அதிகார கட்டிலில் அமரத் தவறியவர்களுக்கு வஞ்சகம் செய்து விடுகின்றது. அப்படியே நினைவில் வைத்திருப்பவர்களும் கூட பொது புத்தியில் தங்கிவிட்ட ஒரு முழுமையற்ற ஒரு சில கருத்துக்களையே சொல்லி வருகிறார்கள். பழைய புத்தகங்களை புரட்டி பார்க்கும் பழக்கம் மட்டுமல்ல, அவற்றை சேகரிக்கும் பழக்கமோ தேடி பிடிக்கும் பழக்கமோ நம்மிடையே இல்லை. சிவாஜி கணேசனின் விஷயத்தில் அவரது அரசியலை பேசுபவர்கள் பெரும்பாலும் அவரது அரசியல் தோல்விகளையே நினைவு கூறுகிறார்கள். அவர் சார்ந்திருந்த கட்சிகள் எல்லாம் தோல்வியடையும் கட்சிகள் என்றே பொது புத்தியில் பதிந்துள்ளது. இது அப்படித்தானா? இந்த பொது புத்தி சார்ந்த பதிவுகள் உண்மைதானா என்பதை இதில் நாம் சற்று விரிவாக காணலாம். 1952இல் பராசக்தி படம் வெளியானதில் இருந்து 1955 வரை சிவாஜி கணேசன் தான் திராவிட இயக்கத்தின் மிக பிரபலமான திரைமுகம் என்பதே உண்மை. இதில் எம்ஜிஆர், KR Ramasamy, SSR முதலியவர்களை விட முன்னணியில் இருந்தார். 1955இல் அவர் திருப்பதி சென்று வந்தது நாத்திக இயக்கமாக அன்று இருந்த திமுகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதுவே அவர் எப்போதுமே ஒரு உறுப்பினராக இல்லாத திமுகவுக்கும் அவருக்குமான உறவை முற்றிலும் முறித்தது. அவருடைய தன்னுடைய தொழிலின் மீது வைத்திருந்த பாசமும் பலவிதமான வேடங்களை புனைந்து நடிக்க வேண்டும் என்று அவருக்குள் இருந்த தணியாத கலை தாகமும் அவரை கள்வனாகவும் நடிப்பேன், கடவுள் பக்தனாகவும் நடிப்பேன் என்று சொல்ல வைத்து அப்படியே பல விதங்களில் பரிமளிக்க வைத்தது. உள்ளொன்றும் புறமொன்றுமாக உள்ளே கடவுள் நம்பிக்கையும் வெளியே நாத்திக வேடமும் போட்டதில்லை அவர். இந்த நேர்மை திராவிட இயக்கத்துடன் உறவு கொண்டிருந்தவர்களில் அவரை தவிர கண்ணதாசனிடம் மட்டுமே உண்டு. சில ஆண்டுகளுக்கு பின்பு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கடவுள் மறுப்பு கொள்கையை கைவிட்டவர்களே சிவாஜி கணேசன் தான் கடவுள் நம்பிக்கையாளர் என்று வெளிப்படையாக சொன்னதற்காக அவரை தூற்றினார்கள். சிவாஜி கணேசன் விட்டுச் சென்ற இடத்தை சிக்கென்று பிடித்துக் கொண்டார் எம்ஜிஆர்.
அவர் ஒருபோதும் கடவுள் குறித்த தமது கொள்கையை வெளிப்படையாக சொன்னது இல்லை. முதல்வரான பிறகு கழுத்தில் ருத்ராட்சரம் அணிந்தும் மூகாம்பிகை கோவிலுக்கு வாள் ஒன்றை பரிசாக தந்தும் தான் ஆத்திகர் தான் என்பதை வெளிப்படையாக காட்டிக் கொள்ளும் வரை அதை மறைத்து வைக்கும் சாமர்த்தியம் அவருக்கு இருந்தது. ஆனால் சிவாஜி தன் நேர்மைக்கான விலை கொடுத்தார். 1961இல் காங்கிரஸில் இணைந்தார் சிவாஜி கணேசன். பின்பு 1962 தேர்தலில் காங்கிரஸே தமிழகத்தில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியில் தொடர்ந்தது. அவர் சேர்ந்த கட்சிகள் எல்லாம் தோல்வி அடைந்தன என்று சொல்பவர்கள் மறக்கும் தேர்தல் இது. இங்குதான் நாம் சிவாஜி கணேசனின் அரசியல் நிலைப்பாடு என்பதற்கான அர்த்தத்தை பார்க்க வேண்டியுள்ளது. அது மிகவும் எளிமையானது. அன்றைய இந்திய மக்களின் அரசியல் நம்பிக்கைகளுக்கு மிகவும் நெருக்கமானதும் கூட. ஒரு தலைவனை நம்பி அவன் செய்யும் செயல்களில் தன்னை இணைத்துக் கொள்வது மட்டுமே என்ற ஒரு நிலைப்பாடு அது. சிவாஜி நேருவையும் காமராஜரையும் நம்பினார், அவர்களுடன் இருந்தார். 1964இல் நேருவின் மறைவு அவரை மாற்றவில்லை. 1967இல் காமராஜரின் தோல்வியும் அவரை மாற்றவில்லை. பின்பு 1969இல் காங்கிரஸ் இரண்டாக பிளந்த போதும் அவர் தான் நம்பிய தலைவனுடன் தான் நின்றார். பின்பு 1969இல் காங்கிரஸ் இரண்டாக பிளந்த போதும் அவர் தான் நம்பிய தலைவனுடன் தான் நின்றார். இது மட்டுமல்ல, 1971இல் 67 தேர்தலை விட மிக மோசமான தோல்வியை சந்தித்தது காமராஜரின் பழைய காங்கிரஸ். அப்போதும் தன் விசுவாசத்தை மாற்றிக்கொண்டு பசையுள்ள இந்திரா காங்கிரஸ் பக்கம் அவர் சாயவில்லை, காமராஜருடன் தான் இருந்தார். அரசியலின் அரிச்சுவடி அறியாதவர் என்று அவர் வர்ணிக்கப்பட காரணமாக இருக்கின்றன. 1975இல் காமராஜரின் மறைவுக்கு பின்பு தமிழகத்தின் பழைய காங்கிரசுக்கு இரண்டு தேர்வுகள் இருந்தன. அகில இந்திய அளவில் ஜனதா என்று புதிதாக பிறவி எடுத்த கட்சியோடு இணைவது அல்லது இந்திரா காங்கிரஸில் இணைவது. இதில் தமிழகத்தின் பழைய காங்கிரஸ் தலைவர்களில் பெரும்பாலானோர் இந்திரா காங்கிரஸில் தான் இணைந்தார்கள். அதைத்தான் சிவாஜி கணேசனும் செய்தார். உண்மையில் ஜனதாவின் அரைகுறை ஆயுள் இந்த முடிவே சரி என்று பின்னர் நிரூபித்தது. இந்த இணைப்புக்கு பின் வந்த 1977 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் அதுவரை சந்திக்காத ஒரு காட்சியை சந்தித்தது. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்காக எம்ஜிஆரும் சிவாஜியும் ஒரே மேடையில் தோன்றியதுதான் அது. இந்த தேர்தலில் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் தோற்று ஜனதாவின் ஆட்சி மலர்ந்தாலும் தமிழகத்தில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது. சிவாஜி கணேசன் சார்ந்திருந்த அணி எப்போதும் தோல்விதான் அடையும் என்ற தவறான கருத்துக்கு எதிரான மற்றும் ஒரு ஆதாரம் இது. அந்த தேர்தலின் போது இந்த கூட்டணியின் எதிர் அணியைச் சேர்ந்தவர்கள் ஒட்டிய ஒரு சுவரொட்டி இன்னமும் நினைவில் இருக்கின்றது. அதில் இப்படி எழுதியிருந்தது: படம் பாரத சுடுகாடு, இயக்கம் இரத்தக்காட்டேரி. அன்றும் நம்முடைய அரசியல் நாகரீகம் ஒன்றும் அவ்வளவு உயரத்தில் இல்லை. இந்த இடத்தில் எம்ஜிஆரின் அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து சுருக்கமாக பார்ப்பது அவர் எந்த விதத்தில் சிவாஜியின் நிலைப்பாடுகளுக்கு எதிராகவும் தனக்கான முக்கியத்துவத்தை தேடி அதனை நிறுவிக்கொள்வதிலும் வேறுபட்டு இருந்தார் என்பதை அறியும் வகையில் சுவராசியமானது. துவக்கத்தில் எம்ஜிஆர் கதரணிந்த காந்தி மீது பற்று கொண்ட காங்கிரஸ்காரர். பின்பு கருணாநிதியுடனான நட்பே அவரை திராவிட இயக்கத்தை நோக்கி செலுத்தியது. ஆனாலும் சிவாஜி திராவிட இயக்கத்தின் முகமாக இருந்த காலத்தில் எம்ஜிஆருக்கு என்று ஒரு தனி இடம் உருவாகவில்லை.
பின் சிவாஜி காங்கிரசுக்கு போன பிறகே எம்ஜிஆர் திராவிட இயக்கத்தின் திமுகவின் முகமானார். ஆனால் ஒன்று நிச்சயம், சிவாஜி பற்றிய எதிர்மறை கருத்துக்களை கட்டமைப்பதில் திமுக எனும் கட்சியின் பங்கு அதிகமாகவே இருந்தது. திமுகவின் எம்ஜிஆர் ஆதரவு 1971இல் இந்திரா காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது எம்ஜிஆருக்கு இந்தியாவின் சிறந்த நடிகர் பாரத் பட்டம் பெறுவது வரை அவருக்கு உதவியது. தமிழக மக்களால் எப்போதுமே தமிழகத்தின் மிகச் சிறந்த நடிகர் என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட காங்கிரஸ்காரர் சிவாஜி கணேசன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பெற முடியாமல் போன ஒரு பட்டம் அது. 1972இல் தொடங்கிய கருணாநிதி எம்ஜிஆருக்கு இடையேயான பூசல் எம்ஜிஆர் திமுகவை விட்டு வெளியேற்றியது. காமராஜர் ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்த எம்ஜிஆர் காமராஜரின் பாரா முகத்தினை கண்டு வலது கம்யூனிஸ்ட் கட்சியின் எம் கல்யாணசுந்தரம் போன்ற தலைவர்களின் உதவியுடன் அதிமுகவை தொடங்கினார். இதில் எம்ஜிஆருக்கு உதவியவை முக்கியமான இரண்டு விஷயங்கள். ஒன்று, 1975இல் காமராஜரின் எதிர்பாராத மறைவு. அது தமிழக அரசியல் களத்தில் முற்றிலும் கருணாநிதி எம்ஜிஆர் ஆகியோருக்கான ஒன்றாக மாற்றியது. இரண்டு, காமராஜருக்கு பின்பு காங்கிரஸில் ஒரு வலுவான தரப்பாக மாறாமல் தேய்ந்து கொண்டே வந்தது. இதற்கு இந்திரா காந்தி மாநில காங்கிரஸ் தலைவர்களை டம்மிகளாக்கி தன்னை மட்டுமே ஒற்றை அதிகார மையமாக்கி கொண்ட போக்கு முக்கியமான காரணமானது. அந்த காலகட்டத்தில் காங்கிரசின் முதல் மற்றும் இரண்டாம் தலைமுறை தொண்டர்கள் ஓய்ந்துவிட்ட சமயத்தில் சிவாஜி ரசிகர் மன்றத்தாரே காங்கிரசின் கள செயல்பாடுகளுக்கு முற்றிலும் பொறுப்பாளர்களாக செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களின் ஆசைகள் நிறைவேறும் வண்ணம் சிவாஜி கணேசனுக்கு காங்கிரஸ் தலைவர் என்ற பதவி அளிக்கப்படவே இல்லை. காங்கிரஸ் இயக்கத்தில் தலைவர்கள் நியமனம் மூலமே வந்தார்கள். உள்கட்சி ஜனநாயகம் என்பது அறவே ஒளிந்தது. ஒருவேளை தலைவர் பதவிக்கு தேர்தல் நடந்திருந்தால் தன்னுடைய பெருவாரியான ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் மூலம் சிவாஜி தலைவர் ஆகியிருக்கக்கூடும். Palaniandi, MP Subramaniam, Maragatham Chandrasekhar, RV Swaminathan போன்ற மக்கள் மத்தியில் துளியும் பிரபலம் இல்லாத தலைவர்களே தமிழக காங்கிரஸ் தலைவர்களாக நியமிக்கப்பட்டார்கள். எம்ஜிஆர் மற்றும் கருணாநிதிக்கு இணையாக இந்த தலைவர்களால் என்ன செய்திருக்க முடியும்? இவர்கள் இருவருக்கும் இணையாக தமிழக மக்களுக்கு அறிமுகம் ஆகியிருந்த சிவாஜி மேற்சொன்ன இந்த தலைவர்களுக்கு கீழே பணியாற்ற வேண்டி வந்தது. இதில் மிக முக்கிய பங்கு மூப்பனாருக்கு உண்டு. மூப்பனார் மற்றும் அவரை போன்ற நில பிரபுத்துவ மனநிலை கொண்ட காங்கிரஸ் தலைவர்களுக்கு ஒரு நடிகர் காங்கிரஸ் தலைவராவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தது. சிவாஜி கணேசனுக்கு தலைவர் பதவி அளிக்காததன் மூலம் காங்கிரஸ் மெல்ல மெல்ல தொண்டர் பலத்தினை இழந்து செயலற்ற தலைவர்களை மட்டுமே கொண்ட கட்சி ஆகியது. சிவாஜி கணேசனால் ஒரு எம்எல்ஏ அல்லது எம்பியாக கூட ஆக முடியவில்லை என்ற குற்றச்சாட்டு உண்டு. அவர் நினைத்திருந்தால் 1977 மற்றும் 1980 பாராளுமன்ற தேர்தலில் வெகு சுலபமாக பாராளுமன்ற உறுப்பினராகி இருக்க முடியும். 1984 சட்டமன்ற உறுப்பினராகி இருக்க முடியும். அத்தகைய வலுவான சாதகமான கூட்டணிகளில் காங்கிரஸ் அந்த சமயங்களில் இருந்தது. முக்கியமாக 1984இல் முதன்முறையாக தன் ரசிகர் மன்ற முக்கியஸ்தர்களுக்கு அவர் சில இடங்களை போராடி வாங்கினார். ஆனால் அதில் எவற்றிலும் அவர் நிற்கவில்லை. இதற்கு பின்பு காங்கிரசுக்கும் சிவாஜிக்கும் இன்னும் ஒரு வாய்ப்பு 1987இல் எம்ஜிஆரின் மரணத்துக்கு பின்பு வந்தது.
87இன் இறுதியில் எம்ஜிஆர் மறைந்தபோது அதிமுகவின் உட்கட்சி பூசல் உச்சகட்டத்தில் இருந்தது. ஜெயலலிதா அணி ஒரு பக்கமும் எஸ்.டி. சோமசுந்தரம், ஆர்.எம். வீரப்பன் ஆகியோரின் அணி ஒரு பக்கமுமாக எம்ஜிஆரின் கண்ணெதிரிலேயே பூசலிட்டு வந்தனர். அவர் மறைந்தவுடன் ஜெயலலிதாவை ஓரம் கட்டி எம்ஜிஆரின் மனைவியான ஜானகி அம்மையாரை முதல்வராக்கியது ஆர்.எம். வீரப்பன் அணி. அதற்கு அப்போதைய கூட்டணியான காங்கிரசும் ஆதரவளித்தது. ஆனால் ஜனவரி 88இல் ஜானகி அரசை அரசியல் சட்டத்தின் 356வது பிரிவை பயன்படுத்தி கலைத்து துரோகம் செய்தது காங்கிரஸ். இதில் கடுமையான கருத்து வேறுபாடு கொண்ட சிவாஜி காங்கிரஸை விட்டு வெளியேறினார். தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சியை தொடங்கினார். 1989 சட்டமன்ற தேர்தலில் இரண்டாக பிளவுபட்டிருந்த அதிமுகவின் ஜானகி அணியுடன் கூட்டணி அமைத்து முதன்முறையாக ஒரு சட்டமன்றத்துக்கு போட்டியிட்டார். அந்த கூட்டணி மொத்தம் 12% வாக்குகள் பெற்றாலும் 2 இடங்களில் தான் வென்றது. தமிழகத்தில் ஜனாதிபதி ஆட்சி அமல் செய்யப்பட்ட ஜனவரி 88இலிருந்து சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெற்ற ஜனவரி 89 வரை ராஜீவ்காந்தி 37 தடவைகள் தமிழகம் வந்து மூப்பனாருக்காக பிரச்சாரம் செய்தார். இருந்தாலும் மூப்பனாரை முதல்வர் வேட்பாளராக நிறுத்திய காங்கிரசும் படுதோல்வி அடைந்தது. இத்தனைக்கும் அப்போது தமிழக கவர்னராக இருந்த பி.சி. அலெக்சாண்டரின் ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியாகவே பார்க்க வைக்கப்பட்டது. ஆகவே ஒரு வகையிலே 89 தேர்தலை காங்கிரஸ் ஆளும் கட்சியாகவே சந்தித்தது எனலாம். ஆனால் இந்த சம்பவங்களில் மீண்டும் சிவாஜி கணேசனின் நிலைப்பாட்டினை பார்த்தோமானால் அவரது வெகுளித்தனமான நேர்மை தெரியும். அவர் காங்கிரஸ் ஜானகிக்கு கொடுத்த வாக்குறுதியினை மாற்றுவதை எதிர்த்தார். அந்த காரணத்துக்காகவே காங்கிரஸில் இருந்து வெளியேறினார். மீண்டும் ஜானகி அவர்கள் முதல்வர் ஆவதற்கு பிரச்சாரம் செய்தார். தான் முதல்வராக வேண்டும் என்று செய்யவில்லை. மேலே விவரிக்கப்பட்ட வரலாற்றை பார்த்தோமானால் 1962இல் இருந்து 89 வரை 8 தேர்தல்களில் பங்கேற்ற சிவாஜி கணேசன் அவற்றில் 4 வெற்றி முகாமில் இருந்தார். அது ஒன்றும் அவ்வளவு மோசமான சதவீதம் அல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பதிவில் ஆரம்பத்தில் சொன்ன பாடலை பார்க்கலாம். காமராஜரின் அசல் தொண்டன் குரல்தான் அது. அதுவே சிவாஜி கணேசனின் அரசியல் நிலைப்பாடு. அந்த குரல் எந்தெந்த கட்சிகளை குற்றவாளி கூண்டில் ஏற்றுகின்றதோ அந்த கட்சிகள் இரண்டுக்கும் எதிராக அந்த இரண்டு கட்சிகள் இல்லாத ஆட்சி வேண்டும் என்றுதான் இன்று தமிழகத்தின் பெரும்பாலான கட்சிகள் குரல் கொடுக்கின்றன. அந்த பாடலாசிரியரும் நடிகரும் யாரை ஏற்றி புகழ்ந்து பாடினார்களோ அந்த காமராஜரின் ஆட்சிக்காலமே இன்று பொற்காலமாக பார்க்கப்படுகின்றது. அப்படி ஒரு தலைவர் இன்று வரமாட்டாரா என்று ஏங்குகின்றது.